இனியவனின் இன்றைய அமுதங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றது அக்காலம். அத்தனைக்கும் ஆசைப்படு என்று முன்னிறுத்துவது இக்காலம். நன்மை தீமை என்ற கருத்தியல் கொண்டு வாழ்ந்தனர் நம் முன்னோர்கள். நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் எண்ணம் போல் வாழ்க்கையை வாழ்கிறது இக்கால தலைமுறைகள். கூட்டு குடும்பம் வாழ்வியல் முறைகள், பொதுநலன் சார்ந்த வாழ்க்கை முறை, தனி குடும்ப முறையில் சுயநலம் சார்ந்த சமூகம். பிறர் பசிகளை ஆற்ற தம் உடைமைகளை பகிர்ந்தது வாழ்ந்த காலம் அது. பணத்தை பெருக்கி சமூக அந்தஸ்தை உயர்த்தும் காலம் இது. உலகமயமாதல் கோட்பாட்டால் அனைத்தும் வாங்கும் திறன் இருந்தும் உளவியலால் மனம் முழுமை அடையாமல் அலைப்பாயும் நிலை. எனவே எண்ணங்களை சீர்மைப்படுத்தி ஆசைகளுக்கு கடிவாளம் வைத்து நன்முயற்சியால் நல் செயல்களுக்கு அத்தனைக்கும் ஆசைப்பட்டு எண்ணம் போல் மகிழ்ச்சியாய் வாழ்க்கையை வாழ வேண்டும். இன்றைய நாள் இனிதாய் திகழட்டும்.